GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு WhatsApp சம்பந்தமான ஒரு அப்டேட் நியூஸாக வந்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் FRIENDS. அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இந்த வீடியோவில் WhatsApp, ஓகேவா FRIENDS, WhatsApp அப்படிங்கிறத யூஸ் பண்ணாத ஆளே வந்து கிடையாது. நீங்கள் WhatsApp use பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன் நீங்கள் யூஸ் பண்ணல அப்படிங்கிற விஷயத்தை சேர்த்தும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, WhatsApp அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா டேட்டா. ஓகே FRIENDS, டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு தகவலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு WhatsApp வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ WhatsAppல இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. WhatsApp மூலமாக வந்து பே பண்ணலாம், அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்குது. ஓகே, இப்போ WhatsApp use பண்ணுற இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா WhatsApp கொடுக்குற செக்யூர். அவங்க கொடுக்குற செக்யூர் மாதிரி வேற எந்த ஆப்புமே வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மைண்ட்ல ஒரு தாட் வந்து இருக்கு. ஓகே FRIENDS, அந்த தாட்னால என்னமோ WhatsAppோட யூசர்ஸ் வந்து டெய்லி வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கு தகுந்த மாதிரியான அப்டேட்டையும் WhatsApp வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க Facebook, Instagram, YouTube இந்த மாதிரியான இடத்துல ரீல்ஸ் பார்க்கும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடியோ வந்து லைக் பண்ணுவீங்க, இல்ல ஷேர் பண்ணுவீங்க, அல்லது ஹார்ட் சிம்பிள் கொடுத்து ரியாக்ஷன் வந்து கொடுப்பீங்க. அதே விஷயத்த நீங்க வந்து WhatsAppல பண்ணலாம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா FRIENDS, இன்னைக்கு WhatsApp இந்த ஒரு அப்டேட்டை தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஸ்டேட்டஸ் வச்சாலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்டஸ் வச்சாலோ நீங்க யாராவது ஸ்டேட்டஸை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸ்க்கு ரிப்ளை மட்டும் தான் கொடுக்க முடியிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரிப்ளையோட சேர்த்து நீங்க ஹார்ட் சிம்பிள் மாதிரி பக்கத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணதும் கிரீன் கலர்ல ஹார்ட் வந்து வருது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டை வந்து WhatsApp வந்து கொடுத்துருக்காங்க. இதை நிறைய பேர் வந்து ஆண்ட்ராய்டு யூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, அல்லது ஐபோன் யூஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த அப்டேட் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்திருக்கும். பட் ஒரே ஒரு இதுல மட்டும் வரல. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா WhatsApp web. ஓகேவா FRIENDS, WhatsApp வெப்ல மட்டும் இந்த ஒரு அப்டேட்டை வந்து இன்னும் கொண்டு வரல. ஆனா கூடிய சீக்கிரத்துல கொண்டு வந்துருவோம் அப்படின்னு WhatsApp வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோ இப்பயே க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களோட WhatsApp போயிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க WhatsApp போய் அந்த அப்டேட்டை வந்து செக் பண்ணி பாருங்க. அந்த அப்டேட்டை செக் பண்ணி பார்க்கறது மட்டும் இல்லாம அந்த அப்டேட்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குற ஸ்டேட்டஸ்க்கு ஒரு லைக், அதாவது ஒரு ஹார்ட் சிம்பிள் வந்து கொடுத்துருங்க. அப்பதான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹாப்பியா இருப்பாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹாப்பியா இருக்காங்களோ என்னமோ, நான் வந்து ஹாப்பியா இருப்பேன். ஓகே FRIENDS, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல சொன்ன தகவல் இதோட முடிஞ்சது FRIENDS. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.